அந்த லேடியை பற்றி எனக்கு கொஞ்சம் விவரங்கள் தெரியும். ஏன்னா அவங்க வேலை செய்கிற வீடு வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, அந்த அம்மா வந்து விதவை, ஏழை தான். சரி, ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு அந்த அம்மா காலையில் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் இந்த மெயின்டெனன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் க்ளீனிங் அதில் வேலை பார்த்தது.
கிளீனிங் எல்லாம்
வாயை கட்டி வயிற்ற கட்டி அந்த பொண்ணை எப்படியாச்சும் படிக்க வச்சிடணுன்னு இப்போ பெரிய பள்ளிக்கூடத்தில் தான் சேர்த்துருந்தது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு ஷீல்டு ஒன்று கிடைக்கிது, ஒரு மெடல் ஒன்று கிடைக்கிது. என்னென்னா பெஸ்ட் ஒர்க்கர் அப்படிங்கிறது கிடச்சி அந்த லேடிக்கு கிடைக்கும்போது அவங்க அந்த வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டு அம்மாக்கிட்ட போய், அம்மா இந்த மாதிரி எனக்கு கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு எல்லாரும் அழகாக பேசுனாங்க என்னை பற்றி பேசிட்டு இந்த மெடலும் இந்த ஷீல்டு எனக்கு கொடுத்துருக்காங்கம்மா, அவங்க ரொம்ப சந்தோஷமானு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
யார் இந்த லேடிக்கு. ஓகே.
இந்த பொண்ணு காலங்காட்டி வேலைக்கு போகுது இல்லையா, இந்த வீட்டுக்கு சுட சுட சாதத்தையும் குழம்பு குழம்பு எல்லாத்தையும் அதுக்கு கொடுத்துருவாங்க. இது என்ன பண்ணும், பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அதை பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பி விட்டு கம்பெனிக்கு வந்துடும். ஒரு நாள் சாயங்காலம் இந்த பொண்ணு, அதோட பொண்ணு வந்து ஒரே கத்து, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆ நீ பெரிய இந்த மெடல் வாங்கிட்டியா, ஆ ஆஃபீஸில் உட்காந்து அங்கே போய் காட்டணுமா, அந்த வீட்டில் இருக்க பொண்ணு என்னோட தான் படிக்குது, என்ன சொல்லிச்சு, அவளுக்கு ஏற்கனவே பிச்சை சாப்பாடு தான், ஆ இதில் வந்து அவங்க அம்மா கக்கூஸ் கழுவுறதுக்கு ஒரு மெடல் கொடுத்துருக்காங்க பாருங்கடி அப்படின்னு எல்லாம் ஒரே கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, உன்னால் முடிஞ்சால் ஏதாச்சும் எனக்கு காலைல வீட்டில் பண்ணி கொடு, இல்லைன்னா நான் பட்னியாகவே இருந்துடுறேன் அப்படின்னு அம்மாவை வந்து ஒரு ஒரு அவமான பொருளாகவே கருத ஆரம்பிச்சிட்டா. அதாவது ஏழ்மைங்கிறது வந்து ஒரு பெரிய இது இல்லை, ஆனால் அவளுக்கு வந்து மனசுக்குள்ளே அப்படி ஒரு இது. அவள் வந்து நல்லா படித்தா, படித்து நல்லா வேலைக்கு போயிட்டா. போயிட்டு ஒரு பையனையும் லவ் பண்ணி கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்போ வந்து அம்மாக்கிட்ட அந்த பொண்ணு சொல்லிச்சு, இங்கே பாரு, நீ அந்த ஸ்டேஜில் ஏறி கீறி பெரிய இதெல்லாம் தம்பட்டம் பண்ணக்கூடாது, நீ நீ பாட்டுக்கு கீழே இருக்கணும் ஆ அப்படின்னுச்சு. எனக்கு அவமானம்தான் நீ மேலே ஏறுனா அப்படின்னுது. அப்போ வந்து சரிம்மா அப்படின்னுங்கிறாங்க. அப்போ வந்து இவங்க கம்பெனிலேருந்து எல்லாரும் கும்பலாக வராங்க. இவங்க இந்த அம்மா எல்லாத்தையும் வரவேற்று, அ கூட்டு போகுது. அப்போ வந்து அந்த எம்டி என்ன பண்ணாரு, அந்த அம்மாவ தோள்ல போட்டு அணைச்சு, "வாம்மா, நீதாம்மா நடுவுல நிக்கணும். இவ்ளோ பெரிய இது நீ பண்ணியிருக்க. அ உன் பொண்ண எவ்வளோ படிக்க வச்சிருக்க" அப்படின்னு நடுவுல அந்த அம்மாவ நிக்க வச்சிருச்சு. அப்பதான் அந்த பொண்ணுக்கு உரைச்சுதா, உரைக்கலையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் விவரங்கள் எனக்கு தெரியல. ஆனாலும் அம்மாவோட ஏழ்மை இத வந்து ஒரு மட்டமா நெனச்சுட்டா பார்த்தீங்களா?
அதான் அந்த valuesystem இருக்குல்ல, நம்ம இப்போ பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து என்ன valuesystem கொடுக்குறோம் அப்படின்ட்டு, என்ன valuesystem கொடுத்தா கூட, நல்லதை நினச்சி செஞ்சால் கூட என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 சர்டன் ஏஜ் வரும்போது பிள்ளைய வந்து வெளியில் சொசைட்டியோட மூவ் பண்ணுறதில்ல, ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம், அப்போ கம்பேரிசன் வந்துடும். ஒத்து பார்க்கறது, ஏன் அவள் இப்படி இருக்கா, இவ இப்படி இருக்கா, ஏன் எங்கள் அம்மா அப்படி இல்லை அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வந்துடும்.
கரெக்டேப்பா. கரெக்ட்டுப்பா.
இதுக்கு வந்து அடிப்படையாக அந்த தாழ்மை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். இது சொல்லும்போது இன்னொரு ஆக்சுவலாக I think Marathi படம் பார்த்தேன் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம். ம்.
அதில் வந்து ஒரு அம்மா அப்பா, பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் யூஎஸில் இருக்காங்க. பையன் பெரியவன், பொண்ணு சின்னது. அவங்களுக்கு அங்கேயே குடும்பமெல்லாம் இருக்குது, ரெண்டு சின்ன பிள்ளைகள்லாம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் வீட்டுக்கே வர்றதில்லை. இவங்களுக்கும் வயசாகிட்டு போகுது, ஆனால் வசதிகள்லாம் இருக்குது, ஆனால் வீட்டுக்கே வர்றதில்லை. இந்த அப்பா என்ன பண்ணார், ஃபோன் பண்ணார் பையனுக்கு. ஃபோன் பண்ணி, வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சு போச்சுப்பா, உங்கள் அம்மா மூஞ்ச வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக பார்த்து பார்த்து எனக்கு வந்து சலிச்சு போச்சு, இப்போ எங்கள் உறவு சரி கிடையாது, நான் டைவர்ஸ் பண்ணலான் இருக்கேன், லாயர்கிட்ட கூட கூப்பிட்டு பேசிட்டேன், அவர் எல்லாம் டிராஃப்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காரு, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும், நான் சொல்கிறேன் அப்படின்னு. பையன் கத்துறான், என்ன நினச்சிட்டு இருக்க நீ இந்த வயசில் வந்து டைவர்ஸ் பண்ண அப்படி இப்படின்னு, பிள்ளைய கூடலாம் நல்லா சந்தோஷமாக தானே வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்க, என்ன உனக்கு குறைச்சல் அப்படின்னா. இல்லைப்பா, என்ன இருந்தாலும் நான் வந்து உங்கள் அம்மா கூட தான் இருக்கணும், ஆனால் எனக்கு ஏதோ இது சரிப்பட்டு வரல அப்படின்ட்டார். அப்படியே ஃபோனை வச்சுட்டார். ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், உன் தங்கச்சிக்கிட்ட நான் பேசுறதுக்கு விரும்பலை, நீ உன் தங்கச்சிக்கிட்ட பேசுகிற அப்படின்னு.
நீ ஏன் செய்திய சொல்லிடு. அ.
உடனே அவன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்காங்க அப்படின்னோடனே அவ கத்துறா. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சரி நம்ம இந்த தீபாவளிக்கு முன்னாடி ஒரு தடவை போய் பார்த்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தீபாவளிக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஃப்ளைட் எடுத்துகிட்டு நேராக வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அப்போ அந்த அப்பா சொன்னார் அம்மாக்கிட்ட, பத்தியா அவங்க செலவுலையே இப்போ நம்மளை பார்க்கறதுக்கு வராங்க, ஏன்னா நம்ம டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னா எப்படி நிற்கும் தெரியாது, அதனால் இந்த உறவு வந்து இப்போ தான் அவங்களுக்கு புரியுது அப்படின்ட்டு சொன்னாராம். எதுக்கு சொல்கிறதுனா, இது ஒரு ஒரு கதையாக இருந்தால் கூட நிறைய விஷயம் நடக்குது இது மாதிரி.
கரெக்ட்டப்பா.
இப்போ என்னென்னா, பண வசதி நிறையா இருக்குது பிள்ளைகிட்ட. அதனால் அப்பா அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு ஏஜ் ஹோ ஏஜெட் ஹோம்லேயோ, இந்த அம்மா நானா அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, கோயம்புத்தூரில் ஒன்று இருந்ததில்ல, அது மாதிரி கொண்டு போய் விட்டுட்டோம்னா சரியாக போச்சு, நம்மளுடைய வேலை முடிஞ்சு போச்சுன்னு.
ம். பார்த்தோமே.
இந்த பாசம், வரவு, இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது வெறும் பணத்தில் இல்லை, இல்லை வசதிகள் இல்லை, அதை தாண்டினது அது.
அத தாண்டுனது இப்ப அதெல்லாம்.
இது ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாத்தோடையும்.
ம். ம்.
ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டு இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டு இருக்கு. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம இது வந்து போய் சேரட்டும். ஓகே
அ லாஸ்ட் இயர் நம்ம யூகே போயிருந்தப்ப, அ நம்ம டாட்டர் வீட்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி நம்மளுக்குன்னு குடுத்தாங்க. அப்போ வந்து அவங்கவங்க அவங்க வீட்லேருந்து ஒரு ஒரு பண்டம் அ பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதில ஒரு ஈரானியன் கேர்ள் வந்து அம் ஃபலாஃபல் அப்படின்னு ஒண்ணு கொண்டா கொண்டாந்துருக்கேன் அப்படின்னுச்சு. என்ன அது ஃபலாஃபல் நம்ம கேள்விப்பட்டதே இல்ல. என்னமோ கேக்கு அது இத பார்த்துருக்கோம். அ நூடுல்ஸு. ஆனா ஃபலாஃபல் என்ன அப்படின்னு பார்த்தா, கடைசியில பார்த்தா அது கடலைப்பருப்பு மசால் வடை.
ஓகே சரி, ஓகே ரைட்.
அது வந்து அதில சீஸ் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ நம்மளுதாட்டம் அவ்வளோ காரசாரமா இல்ல.
ஆமாம்
ஆனா கடலைப்பருப்பு வச்சு தான் அந்த மசால் வடைய பண்ணியிருக்கு அந்த பொண்ணு. சரி, நம்ம வந்து அதுக்குல முருங்கைக்கீரை போட்டு நான் பண்ணியிருக்கேன்.
சரி. ஆ விடமாட்டிய முருங்கக்கீரையை. ஓகே சரி வேணும்.
ஆமா.
Right, okay right.
ஆ Okay. இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்க ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள எவ்வளோ பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் ரொம்ப கஷ்டப்படுவோம். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.